புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழ் கடைகளில் பணியாற்றுவோர் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். புலம்பெயர் நாடுகளில் தமிழர்களால் முன்னெடுக்கப்படும் கடைகளில் பணியாற்றுவோருக்கு போதிய அளவு சம்பளம் வழங்குவது இல்லை என்று அதிகளவிலான குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. விசா இல்லாத தமிழர்களுக்கு குறைந்த சம்பளத்தில் வேலை கொடுத்து அதிக நேரம் வேலை வாங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் ஒரு சில நல்ல கடை உரிமையாளர்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. கனடா, பிரான்ஸ், பிரித்தானியா உட்பட பல நாடுகளில் கடைகளை நடத்தும் தமிழ் உரிமையாளர்களால் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறைந்த சம்பளம் வழங்கப்படும் போது அதனை கொண்டு எவ்வாறு கடனை செலுத்துவது, எவ்வாறு நாட்டுக்கு பணம் அனுப்புவது என்று பல தமிழ் தொழிலாளிகள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். சில தமிழ் கடைகளில் நீண்ட நேரம் வேலை செய்த போதும் சம்பளத்தை கேட்டால் தர மறுப்பதுடன் அவர்களை தாக்குவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் சமூக வலைதளங்கள் ஊடாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகமான தமிழ் கடை முதலாளிகள் அந்தந்த நாடுகளில் உள்ள தொழிலாளர் சட்டங்களை மதிப்பதில்லை. தொழிலாளர்களிடம் அதிக உச்ச பலனை எடுக்கின்றனர். எனினும் குறைந்த அளவு ஊதியமே வழங்குகின்றனர். ஆனால் அதேவேளை கடை முதலாளி ஒன்றுக்கு 10 கடைகளை திறந்து தனது வர்த்தக நடவடிக்கையினை பெருக்குவதாகவும் பல ஈழத்தமிழ் இளைஞர்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். பிரான்ஸ் வாழ் ஈழத்தமிழர் ஒருவர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகையில், கிழமையில் 7 நாட்களும் 14 மணித்தியாலங்கள் வேலை செய்த போதும் 1000 யூரோ மட்டுமே சம்பளமாக வழங்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். விசா இல்லாத தமிழர்கள் சிக்கினால் தமிழ் கடை உரிமையாளர்களின் பாடு கொண்டாட்டம். 100க்கு 80% தமிழ் கடை உரிமையாளர்கள் மோசமாக செயற்படுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. அதேவேளை விசா இல்லாத தமிழர்களுக்கு தேவையான ஆவணங்களை கொடுத்து விசா எடுத்து கொடுத்தால் சில நாட்களில் தம்மை ஏமாற்றிவிட்டு வேறு இடங்களுக்கு செல்வதாகவும் தமிழ் கடை உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விசா இல்லாதவர்கள் எம்மவர்கள் என்று பாவம் பார்க்க முடியாத நிலைமை தற்போது உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பலர் வேலைக்கு எடுத்த போதும் அவர்கள் கடைகளில் உள்ள பொருட்களை திருடிச் சென்ற சம்பவங்களும் உள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.